அதான் ஆ இருக்கா?
போகிறாரு, வேகமாக போகிறாரு. இங்கே பார்க்குறாரு. என்னடா நீர் கொரட்டை, மீனை பிடிக்குது ஒரு. இங்கே வந்து வேட்டையாடலான்னு வருது பாரு. ஆற்றுல இருக்கிறத விட்டுட்டு நம்ம கஷ்டப்பட்டு பிடிக்கிறத வந்து பிடுங்கி திங்கணுமா?
நாங்களே பத்து மணி விட்டுட்டோம் அவனுக்கு.
பத்
அதில் இது வேறு
பத்து மீன் விட்டுட்டியா எப்படி?
பைக்குள்ள போகிறேன்ட்டுங்க.
ஐயையோ, கெளுத்திலாம் மாட்டிருக்கட்டுக்கு.
ஃபுல்லாகவே கெளுத்தி தான்.
கெண்டையும் தான் இருக்குடா. சிலேபி கெண்டை குட்டி குட்டியாக இருக்குது. ஏய், ஒரு மசுறு இருக்க மாட்டுக்கு. இந்த வாழை மீனுக்கு விலங்கு மீனுக்கு கல்யாணம் அப்படிம்பாங்களோ, அதான் அது. இல்லையா? அவ்வளோதானே.
உள்ள உள்ள இருக்கு. ஓ, நீ சுகர் பேஷண்டியா?
டேய் நவீன, வாங்கடா வாங்கடா, நேரா வாடா.
அவன் வழியை விட்டுட்டான்.
ஆ வீடியோ இருப்பேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அனகொண்டா பாம்பை பிடிக்க போகிறோம்.
ஆமாம், ஆல்ரெடி பிடிச்சி ஆட்டிக்கிட்டு தான் இருக்கோம்.
அடிபட்ட வரைக்கும் அலசு அலசுன்னு அலசும். இங்கே இப்போ தான் புள்ள போய் உள்ளே போயிட்டு இருக்காங்க.
அது நம்மளை பார்த்துருச்சு.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
மான் பிடிக்க.
நீங்களும் கூட சேர்ந்து சொல்லுங்க. ம்
ஏய் எங்கடா எப்படிடா போனாங்க?
ம் காடு மலை
காடு, அங்கு சென்று நீ நிம்மதியை தேடு, போதும் மூடு.
பாப்போம், இல்லைன்னா முடிச்சு போயிட்டு
காடு மலை நீர்.
எப்பா
கூப்பிட்டோம்.
இந்த இடத்த இலக்கை எட்டுறதுக்கு எவ்வளோ போராட்டம்.
போங்க போங்க, அப்படியே ஒரு இடத்துல உட்காருங்க. ஏய் கோப்பா, இது தனியாக இது இது கல்ல இது
இன்னைக்கு ஒரு புடி.
மகாபால் மகாபால் வந்துடுறேன். கடைசிக்கு கடைசியா வந்து இது வரையும் வந்து குடம்புல வந்துருந்தேன்.
ஓ, பாய் வீடே வந்துருச்சா?
அப்புறம் அம்மா கத்திட்டு ஓட வந்து நாங்கள் திருப்பி வந்துட்டோம்.
யா
இந்த இடம் ரொம்ப கச்சடாக இருந்தது, இப்போ தெளிவாயிருச்சு.
என்னாச்சு, ஒரு கட்சியில் இருக்க ஒரு பொண்ணு ஒன்றும். ஏய் ஏய், ரொம்ப ரசி வச்சுக்காம வெளியே போகிற அளவுக்கு. பெரியண்ணா பெரியண்ணா, இது தொங்க விடணும். அதுல அது பார்த்தா அது தொங்க விட
முதலாளி, இதுதான் ஆயிரம் ஆயிரம் காலத்து மயிறு மரம்.
ஆ,
இருக்குடா மயிறு. அவர் பாரு பதிலே இருக்காரு.
யாரடா சொல்கிற?
கீழே விழுறாரு.
வந்ததுமே ஒரு சிம்மாசனத்தை பிடிச்சிட்டேன்.
என்னண்ணே எப்படி?
ஓ
அருமையான ஒரு இயற்கை காட்சி எங்கள் ஊர் திருச்சிராப்பள்ளியிலே காவிரி கரையோரமாக ஏகப்பட்ட இளவல் இழுத்து, ஆமாம், அதை கா கடந்து வந்து சின்ன பிள்ளைகள் நாங்கள்லாம் ஓடி விளாண்டோம்.
மலைக்கோட்டை மாநகரியிலே, மலைக்கோட்டை மாநகரியிலே
எங்களுக்கெல்லாம் தடை இல்லை.
ஆ பாருங்க அந்த இடத்த காட்டுங்க, லொக்கேஷன்லாம் ஒவ்வொன்று பீச்சு.
ம்,
இதே இதே தோத்துரும்,
கடற்கரையை தோத்துரும்.
கடற்கரையே தோத்துரும். இது மாதிரி உக்காந்து இடத்த சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சாப்பாடு.
நாங்கள் இதை அனுபவிக்க வந்தால் மக்களுக்கு ஆத்திரம்.
எனக்கு இப்போ வருது மூத்திரம்.
அதான் போனியே.
சரி, இதையோட நடைய சாத்துறோம்.
நீ என்னதான் திங்கிற, அப்புறம் குளிருங்கிற, சூத்தடிக்கிற.
ஏ வசதியாக அடிச்சிட்டாங்க அட்டாங்க பாருண்ணே.
இதான் பேய் மீன், மசுராங்க. இது டேங்க் கிளீனர். சாவவே சாவாத அந்த மீன். ஆ, எத்தனை சோடு இருக்குது?
இது கால் கிலோ இருக்கும் போல.
கால் கிலோவா?
கால் கிலோ இருக்கும்.
அரை கிலோ இருக்கும்டா. எப்படி முண்டுத வரும்.
நீ இது இது போடலாண்ணே,
ம்,
நல்லா வீ வீ வீசி போடுற மாதிரி நரம்பு.
தண்ணி ஓடுது.
பரவாயில்ல, என்ன மாதிரி மீன் பிடிக்க வேண்டியதுதானே? இங்கிட்டு அங்கே போயிட்டு தானே இருக்கு. நான் கிளீனை பிடிச்சனா இல்லையா?
இத்த சோட பிடிச்சிட்டியாடா.
ஓடுது, நான் கொண்டா போடுறேன்.
இது பாரு, தூண்டில்ல மாட்டுது.
என்ன மலா, இன்ன வரைக்கும் ஒரு மீன் கூட பிடிக்கல மலா நீங்க.
இங்கிட்டு இங்கிட்டு தெரியுது. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு.
நீ தெரியுதா? எப்படா ரொட்டேட் பண்ணுறது?